ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். தற்போது மத்திய அரசினுடைய கட்டளையின்படி நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மிக தீவிரமான பிரச்சனையாக இருக்கக்கூடியது மும்மொழி பிரச்சனை தாங்க. அதாவது இந்த மும்மொழியில் இந்தியானது எதிர்க்கக்கூடிய ஒரு மொழியாக வந்து பார்க்கப்பட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி கருணாநிதி அவர்கள் இருக்கக்கூடிய காலகட்டங்களிலே இந்த ஒரு விஷயத்தை அவர் வந்து எதிர்த்திருக்காரு. ஆனாலுமே கூட அப்படி அவர் செய்யும் பொழுது அந்த ஆட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேயே நாங்கள் டிஸ்மிஸ் செய்து மிகப்பெரிய விஷயம்லாம் பண்ணணும் அப்படின்னு எச்சரித்திருக்காரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள். ஸோ அவருடைய கோரிக்கையின்படி என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த மும்மொழி கொள்கையில் பிரச்சனைகளாக நடைபெற்றுட்டு இருக்கு, கண்டிப்பாக நம்மளுடைய நாட்டில் மும்மொழி கொள்கை அமல்படுத்தப்படுமா அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஒருவேளை உங்களுக்கு மும்மொழி கொள்கையில் ஆதரவு இருக்குது அப்படின்னா எஸ் அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தாலையும் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசினுடைய மும்மொழி கொள்கையை தமிழக அரசு கடுமையாக வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு நிலையில் அதாவது அனைவருமே இந்தி கற்க விரும்பக்கூடிய தமிழர்களை திமுகவால் தடுக்க முடியாது அப்படின்னு கூறியிருக்காங்க. பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமா இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் இப்படி வந்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது இந்தி அப்படிங்கிறது ஒரு மொழி, எப்படி நம்ம தமிழ் ஆங்கிலம் கற்கிறோமோ அதே போல இந்தியும் ஒரு மொழி தாங்க. இந்த இந்து மொழி கற்கக்கூடிய தமிழர்கள் இருக்கக்கூடிய வரைக்குமே திமுகவால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு பாஜகவினுடைய மூத்த தலைவர் வந்து எச்சரித்திருக்காரு. ஸோ புதிய கல்விக் கொள்கை மற்றும் மும்மொழி கொள்கையை தமிழக அரசு ஏற்க மறுக்குது. அதனால தமிழ்நாட்டுக்கு நிதி தர முடியாது அப்படின்னு கூறியிருந்தாரு மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான். அவருடைய பேச்சு தமிழகம் முழுவதும் பலத்த கண்டனங்களை எல்லாம் பெற்றிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இதை அடுத்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய பேச்சுக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள், எம்பிக்கள் தங்களுடைய கடும் கண்டனங்களை எல்லாம் தெரிவித்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தொடர்ந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய இந்த ஒரு கருத்துக்கு எதிர்ப்பானது தெரிவித்துட்டு இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கட்சிகளானது காணப்படுது. அதிலும் திமுக, congress, மதிமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம் நடைபெற்றுட்டு இருக்கக்கூடிய நிலையில இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டில் இருக்கும், மும்மொழி கொள்கைக்கு எப்போதுமே நாங்கள் எதிர்ப்பு தான் வந்து திணிப்போம், இந்தி அப்படின்ற இந்த ஒரு மொழியை நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து திணிக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் இந்த மொழிக்கு இடமே வந்து கிடையாது அப்படின்னு தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக வந்து தெரிவிச்சிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இடையே மோதல்களானது நிலவிட்டு இருக்குங்க.
ஏதாவது மும்மொழி கொள்கையில் மும்மொழியாக காணப்படக்கூடிய மூன்றாவது மொழியான இந்தி மொழி கற்பது அப்படிங்கிறது பலரும் பார்த்தீங்கன்னா தற்போது விருப்பப்பட்டுட்டு இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்தி மொழி தெரிஞ்சிருந்தா உலக நாடுகளில் எங்கு சென்றாலும் கண்டிப்பாக நம்ம வந்து சமாளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னுபாங்க. அதாவது இந்தி அப்படிங்கிறது கட்டாயமாக ஒரு மொழியாக்கப்படணும், மும்மொழியில் அதுவும் ஒன்றா சேர்க்கப்படணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டு அரசை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை மட்டுமே போதும், மும்மொழியாக இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது மொழி எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்க வந்து ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்காக நிறைய போராட்டங்களையும் கண்டனங்களையும் கூட தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பாஜகவினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமா இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் இது தொடர்பாக நிறைய விஷயங்களை வந்து வெளியிட்டிருக்காருங்க. அதாவது அவருடைய எக்ஸ் பதிவில் அவர் என்ன விஷயம் கூறியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தி கற்கக்கூடிய விருப்பம் இருக்கக்கூடிய தமிழர்களை திமுக எப்போதுமே வந்து எதிர்க்க முடியாது. அதாவது நம்மளுடைய விருப்பங்களுக்கு ஏற்ப மொழிகளை கற்கக்கூடிய சுதந்திரம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்குது. அதன் அடிப்படையில் எந்த மொழியை நம்ம யாரும் வந்து கட்டாயப்படுத்தி கற்கவோ அல்லது கட்டாயப்படுத்தி திணிக்கவோ வந்து முடியாது. அப்படிப்பட்ட இந்த ஒரு நிலையில் இந்திய ஒரு விருப்பப்பட்டு மொழியாக கற்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள், அதாவது தமிழர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மொழியை அழிக்கவே முடியாது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. திமுகவால் என்ன ஒரு எதிர்ப்புகளை கொடுத்தாலுமே கூட இது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி செஞ்சால் அரசியல் சாசனத்தினுடைய முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவின் கீழே திமுக ஆட்சியை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் வந்து கோரிக்கை விடுச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு கோரிக்கையின் மூலமாக என்ன மாதிரியான முடிவுகள் அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படின்னு அரசியல் கட்சியில் ரொம்பவே சுவாரஸ்யமானது நிலவிட்டு இருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பான விஷயங்களானது நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தான் மத்திய அரசு சட்டமானது மற்றும் நீதித்துறை அமைச்சராக இருந்த பொழுது விடுதலை புலிகள் இயக்கத்தை தடை செய்ததை வந்து முதல்வர் கருணாநிதி வந்து எதிர்த்திருக்காரு. திமுக ஆட்சியை டிஸ்மிஸ் செய்து தேர்தலை வந்து நடத்தணும், மொத்த தொகுதிகளில் திமுகவுக்கு ரெண்டே ரெண்டு எம்எல்ஏக்களுக்கு மட்டுமே வந்து சீட்டு கிடைத்தது அப்படின்னு அவர் வந்து பதிவிட்டிருக்காரு. ஏற்கனவே வரி செலுத்த முடியாது என்றால் திமுக ஆட்சியை கலைப்போம் என பாஜக தலைவர் எஸ் ஆர் சேகர் கூறியிருந்த நிலையில தற்போது அதே கருத்தை தான் பாஜகவினுடைய தலைவருமா இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் சுவாமியும் வந்து கூறியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுல ஆட்சி கலைப்பு நடைபெற்ற இருக்கக்கூடிய நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டசபை தேர்தலில் அமோக வெற்றியை பெற்று கருணாநிதி மீண்டும் முதல்வரானார். அப்போது இலங்கையில இந்திய அமைதிப்படைக்கு தமிழ்ல விடுதலை புலிக்கும் யுத்தமானது நடைபெற்றது. மேலும் இபிஆர் எம்எல்ஏஎஃப் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பத்மநாபா உள்ளிட்ட பதிமூன்று பேர் சென்னையில விடுதலை புலிகளால் சுட்டு கொல்லப்பட்டாங்க. இதையடுத்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எல்லாம் சீர்குலைந்து விட்டதாக புகாரானது கூறப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆண்டு முதல் தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வரை பிரதமராக சந்திரசேகர் இருந்த பொழுது அவரது அமைச்சரவையில் சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர் தான் சுப்பிரமணிய சுவாமி.
அதாவது இவர் திமுகவுக்கும் விடுதலை புலிகளுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னும் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அப்படின்னு கூறி அரசியல் சாசனம் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி கருணாநிதி தலைமையில் இருக்கக்கூடிய திமுக அரசையே வந்து கலைச்சிருக்காரு. அதாவது இது வந்து சுப்பிரமணிய சுவாமி செய்த மிகப்பெரிய ஒரு செயலாக வந்து பார்க்கப்படுது. மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இந்திய அரசினுடைய கல்வி அமைச்சகத்தால் மாநிலங்களோட கலந்தாலோசித்து எடுத்தப்பட்ட ஒரு முடிவு தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு தேசிய கொள்கை முடிவின்படி இந்தி, ஆங்கிலம் மற்றும் நவீன இந்தி மொழிக்கு முன்னுரிமையானது தென்னிந்திய மொழிகளில் ஒன்றாக, இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் இந்தி, ஆங்கிலம் மற்றும் இந்தி பேசாத மாநில மொழிகளில் ஒன்றாக இருக்கக்கூடியதாக வந்து பார்க்கப்படுது. தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தி பேசாத மாநிலங்களான கர்நாடகம், ஆந்திரம் மற்றும் முக்கியமாக தமிழகம் ஆகியவற்றுக்கான கோரிக்கைகளுக்கு பதிலாக இந்த கொள்கையானது உருவாக்கப்பட்டது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்டில் முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய சி என் அண்ணாதுரையினுடைய முயற்சியால் தாங்க இந்த மும்மொழி கொள்கையானது தமிழகத்தில் வந்து பின்பற்ற முடியாமல் வந்து போயிருந்தது. தற்போது இந்த மும்மொழி கொள்கையின் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனைகளானது நடைபெற்றுட்டு இருக்கு. இப்போ இந்த மும்மொழி கொள்கையை வந்து பரிந்துரைக்கப்படுது. அதாவது பல்கலைக்கழக மானிய குழுவால் முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டு நாற்பத்தி ஒன்பதில் தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பெல்ஜியம் மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற பிற பன்மொழி நாடுகளினுடைய முன்னோடிகளை மேற்கோள் காட்டி தான் இது வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்தியாவில் மூன்று மொழிகளை கட்டாயமாக படிக்க வேண்டியது அவசியமாக இல்லை அப்படின்னு பல மாநிலங்களில் வந்து எதிர்பார்க்கப்படுது. அதனால தான் இந்தி மொழியை ஒரு நவீன மொழியாக மட்டுமே வந்து வச்சுருக்காங்க. நவீன இந்தி ஒரு சிறுபான்மை மொழி அப்படின்றத ஏற்றுக்கொண்டாலுமே கூட கன்னடம், தெலுங்கு, தமிழ், மராத்தி, பெங்காலி, பஞ்சாபி, மலையாளம் மற்றும் குஜராத்தி போன்றவற்றை விட மேன்மை கொண்ட மொழியாக அது இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்றாலுமே கூட ஒவ்வொரு இந்திய மாநிலமும் தங்களுடைய கட்சியின் மூலமாக, அதாவது இந்திய மாநிலம் கூட்டாட்சி செயல்பாடுகளில் பங்கேற்கக்கூடிய வழிமுறையாக ஆங்கிலத்துக்கு மாற்றாக இந்தியை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு இந்திய ஆணையம் மேலும் வந்து பரிந்துரை செய்துட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு நிலையில் இந்தி மொழிக்காக மிகப்பெரிய பிரச்சனைகளானது நம்மளுடைய நாட்டில் நடைபெற்றுட்டு இருக்குங்க. ஸோ பலரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை எதிர்த்தாலுமே கூட கண்டிப்பாக மும்மொழி கொள்கையானது ஆட்சிக்கு வருமா அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு தான் வந்து மக்கள் அனைவரும் வந்து காத்துட்ருக்காங்க. சொல்லப்போனால் இதை ஒரு தரப்பினர் ஏற்றுக்கொண்டாலுமே கூட ஒரு தரப்பினரால் ஏற்றுக்கொள்ள முடியல. இருந்தாலுமே இந்த மும்மொழி கொள்கையானது பின்பற்றப்பட்டால் நம்மளுடைய நாட்டில் எத்தகைய மாற்றங்கள் ஏற்படும், இதை யாரு எல்லாம் ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் மும்மொழி கொள்கையில் இந்தி மொழி எந்த அளவு முக்கியத்துவமானது பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நிறைய இடங்களில் பள்ளிகளில் மும்மொழியானது அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதில் எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்குது அப்படின்றது தெரியல. ஸோ மேலும் பார்க்கலாம். தொடர்ந்து நிறைய விஷயங்களில் போராடி வெற்றி கண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளுக்கிடையே எந்த ஒரு விஷயம் சாத்தியமாகுமா அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது மும்மொழி கொள்கைக்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுக்குறீங்க, மும்மொழி கொள்கையை யாரெல்லாம் எதிர்க்கீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பானது தெரிவிக்கப்படக்கூடிய நிலையானது எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பயனளிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக எப்போதுமே நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.